அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையனா ஸ்கூல் சார்பாக புனிதமான வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசு அதனுடைய சாரம்சம் என்கிற ரீதியிலே சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஒளிபரப்பு நிறைவு செய்யப்பட்டதற்கு பின்பாக நேயர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு தக்க பதிலளிக்கக்கூடிய நேயர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய சன்மானம் வழங்கப்படும் என்பதை துவக்கத்திலேயே தெளிவுபடுத்திக் கொள்கின்றோம். இன்றைக்கு 28ஆம் நாள், 28ஆம் ஜுசுவிலே இருந்து சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இந்த 28ஆம் ஜுசுவிலே அல் முஜாதலா என்ற ஒரு அத்தியாயத்தோடு துவங்கி அல் ஹஷர், அல் மும்தஹினா, அஸ்-சஃப், அல் ஜும்ஆ, அல் முனாஃபிகூன், அத் தகாபூன், அத் தலாக், அத் தஹரீம் ஆகிய அத்தியாயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே இந்த ஜுசுவினுடைய முதல் அத்தியாயமாக, முதல் வசனமாக நாம் பார்க்க போகின்ற போது, قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒரு பெண்மணி ஒரு கேள்வியை எழுப்பி சற்று விவாதத்திலே ஈடுபட்டாள். அந்த பெண்மணியினுடைய நிலை குறித்து தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபியே, தன்னுடைய கணவர் பற்றி உம்மிடம் தர்க்கம் செய்து அல்லாஹ்விடமும் முறையிடவும் செய்கிறாரே, அவரது முறையீட்டை நிச்சயமாக அல்லாஹ் கேட்டுவிட்டான். உங்கள் இருவரின் உரையாடலை அல்லாஹ் செவியுறுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் நன்கு செவியுறுவோனும் உற்று நோக்குபவனும் ஆவான் என்று இந்த முதல் வசனத்திலே அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான். அரபு நாட்டிலே ஹவுலா என்ற ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரோடு சந்தோஷமான முறையிலே நீண்ட காலங்கள் வாழ்ந்து நிறைய பிள்ளை செல்வங்களை பெற்றெடுத்து வயோதிக நிலையிலே இருக்கின்ற போது அந்த பெண்மணியினுடைய கணவர் ஒரு கோபத்திலே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்.
நம்முடைய காலத்திலே தலாக் என்கின்ற வார்த்தை இருப்பதை போன்று அன்றைய அரபு நாட்டிலே லிஹார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை இருந்தது. தன்னுடைய மனைவியை பார்த்து, உன்னுடைய முதுகு என்னுடைய தாயுடைய முதுகை போன்று ஒப்பாகி இருக்கிறது என்று கூறிவிட்டார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து விட வேண்டும். ஒரு கணவர் தலாக்கு சொன்னால் எப்படி மனைவியை விட்டு பிரிந்து விட வேண்டுமோ அதுபோன்று அரபு நாட்டிலே அதியாமை காலத்திலே லிஹார், தாய்க்கு ஒப்பானவள் என்று தன்னுடைய மனைவியை சொல்லிவிட்டால் மனைவியிடத்திலே இருந்து பிரிந்து விட வேண்டும், கணவரும் மனைவியும் பிரிந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு. வயோதிகமான நிலையிலே தன்னுடைய கணவர், அதுவும் சுயமாக சொல்லாத ஒரு விஷயம், அவசரத்திலே ஒரு கோபத்திலே அப்படி சொல்லிவிட்டு அவர் மனதார தான் சொல்லவில்லை என்று மனைவியிடத்தில் எடுத்துச் சொல்கிறார். அந்த பெண்மணி, இல்லை, இப்படி நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் அது தலாக்கை போன்று பாவிக்கப்பட வேண்டிய ஒன்று. எனவே அல்லாஹுடைய தூதரிடத்திலே சென்று நான் ஏதாவது இது குறித்து குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்படுமா என்று கேட்டு வருகிறேன் என்று கணவரை பிரிந்த ஹவுலா என்கின்ற அந்த பெண்மணி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வந்து, அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய கணவர் வயோதிகமானவர், அவருக்காக நிறைய பிள்ளைகளை நான் பெற்றெடுத்து கொடுத்தேன், அவருக்காக என்னுடைய இளமை பருவத்தை எல்லாம் அர்ப்பணித்து விட்டேன். வீட்டு பணிச்சுமைகள், பிள்ளைகளை பெற்றெடுப்பது, பராமரிப்பது, இப்படியே என்னுடைய ஆயுளை அவரோடு நான் ஒன்றித்து போய் கழித்து விட்டேன். இப்போது நான் இயலாதவளாக வயோதிகமடைந்தவளாக இருக்கிறேன். இந்த வேளையிலே அவர் என்னை இந்த மாதிரி சூசகமான தலாக் என்கின்ற வார்த்தையை சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அது எனக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று அந்த பெண்மணி முறையிடுகின்றார். அப்போது அந்த பெண்மணி இன்னும் ஒரு செய்தியும் சொல்லுகிறார். நிறைய செல்வங்கள், என்னுடைய நிறைய செல்வங்கள் அவரால் செலவழிக்கப்பட்டு விட்டன. என் இளமையை அவர் தீர்த்து விட்டார். என் மூலமாக நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். எல்லாம் முடிந்து எனக்கு வயதாகிவிட்டது, குழந்தை பேரும் நின்றுவிட்டது. இந்த நிலையிலே என்னை அவர் லிஹார் செய்து விட்டார் என்று அந்த பெண்மணி முறையிடுகிறார்.
இந்த வேளையிலே நிச்சயமாக நான் உன்னிடம் முறையிடுகிறேன் என்று அந்த பெண்மணி அல்லாஹ்விடத்திலேயே முறையீடு செய்தாள். பின்னர் தொடர்ந்து அங்கேயே அந்த பெண்மணி இருந்தார். அந்த வேளையிலே தான் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபியே, தன்னுடைய கணவர் பற்றி உம்மிடம் தர்க்கம் செய்த அந்த பெண்ணுடைய முறையீட்டை அல்லாஹ் கேட்டுவிட்டான் என்கின்ற இந்த வசனத்தை இறக்கி அருளினான். அந்த பெண்ணுக்கு உண்டான பரிகாரம் என்ன, அந்த பெண்ணுடைய கணவருக்கு உண்டான பரிகாரம் என்ன என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டதோடு மாத்திரமல்லாமல் அந்த கணவரும் மனைவியும் இணைந்து வாழ்வதற்குண்டான அந்த பரிகாரத்தை குறித்தும் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி விட்டான். எப்படி சொல்கிறான் தெரியுமா? அந்த தோழரை அழைத்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நீ இந்த மாதிரி செய்து விட்டாய் என்று சொன்னால் உன்னுடைய மனைவியை லிஹார் என்கின்ற ரீதியிலே நீ தலாக்கு சொல்வதை போன்று சொல்லிவிட்டாய் என்று சொன்னால் நீ உன்னுடைய மனைவியோடு இணைவதற்கு முன்பாக ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறே உங்களுக்கு அறிவுரை கூறப்படுகிறது, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிபவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யார் அடிமையை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் 2 மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும், பரிகாரம். அப்படி சொல்லிவிட்டால் அதற்குண்டான பரிகாரம், அந்த பரிகாரத்தை அல்லாஹ்வே குர்ஆனுடைய வசனங்களாக இறக்கி வைக்கிறான். 2 மாதங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாட்கள் கூட விடாமல் நோன்பு நோக்க வேண்டும். அதுவும் முடியாத பட்சத்திலே 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இந்த சலுகையானது அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நீங்கள் நம்பிக்கை கொள்வதற்காக வேண்டிய அல்லாஹு தாலா இத்தகைய வரம்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இதுவெல்லாம் அல்லாஹுடைய வரம்புகள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு தாலா அந்த பெண்ணுடைய கணவர் செய்திருக்கக்கூடிய அந்த காரியத்திற்கு பரிகாரத்தை அல்லாஹ் இப்படி தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். இந்த ஜுசுவிலே துவக்கமாகவே இது குறித்து மிக தெளிவாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தி விட்டான். இந்த மாதிரி ஒருவர் தன்னுடைய மனைவியை சொன்னார் என்று சொன்னால் அவர் அடிமையை உரிமை விட வேண்டும். அடிமை இல்லாத காலம், அந்த சூழ்நிலையிலே 2 மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டும். எனவே அந்த ஆண்மகன் வயோதிக நிலையிலே அடைந்தவர், அவரால் நோன்பு வைக்க முடியாது.
அந்த ஹவுலாவுடைய கணவரிடத்திலே அடிமையும் இல்லை, நோன்பு வைப்பதற்குண்டான உடற்கூறுகளும் சரியாக இல்லை, உடல் வலிமையும் இல்லை. சரி, இந்த 60 மிஸ்கின்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டுமே என்றாலும் அதற்கு வசதி இல்லை. எனவே அல்லாஹ்வுடைய தூதரும் ஹவுலா என்கின்ற அந்த பெண்மணியுமாக சேர்ந்து திரட்டிய அந்த பொருளாதாரத்தை வைத்து மூன்றாவது பரிகாரமாகிய 60 மிஸ்கின்களுக்கு, ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கின்ற அந்த பரிகாரத்தை செய்து ஹவுலா அம்மையார் தன்னுடைய கணவரோடு சேர்ந்தார்கள் என்கின்ற செய்தியைத்தான் இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் ஒரு பணி நிமித்தமாக சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு வயதான மூதாட்டி உமர் பின் ஹத்தாப் அவர்களை அழைத்து நீண்ட நெடிய நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி பேசிக்கொண்டிருப்பதை உமர் பின் ஹத்தாபோடு வந்த பலரும் பார்க்கிறார்கள். உமர் அவர்கள் இப்படியெல்லாம் ஒரு பெண்மணியிடத்திலே பேச மாட்டார்களே, யார் இந்த பெண்மணி என்று விசாரிக்க முற்பட்ட போது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார்கள், அந்த பெண்மணி ஹவுலா, அவருடைய வார்த்தைகளை அல்லாஹுவே செவிமடுத்து கேட்டதாக குர்ஆனுடைய வசனங்கள் இருக்கிறது. அல்லாஹுவே காது கொடுத்து கேட்ட அந்த பெண்மணியினுடைய சொற்களை நான் கேட்கவில்லை என்றால் அது குற்றமாக போய்விடாதா என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணி அல்லாஹுவோடு உரையாடினால், தன்னுடைய நிலைப்பாட்டை அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹுடைய சமூகத்திலே முன்வைத்தால், அதற்கு பின்பாக அல்லாஹ் இத்தகைய பரிகாரத்தை கொடுத்தான். இந்த பரிகாரம் அந்த பெண்ணுக்காக வேண்டியே இறக்கி வைக்கப்பட்டது. அதற்கு முன்பாக அரபு நாட்டிலே இப்படி நடைபெறவே இல்லை. இந்த மாதிரி நடந்தது என்று சொன்னால் கணவரும் மனைவியும் பிரிந்து விட வேண்டும். இதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே இருந்த சட்டத்தை சொன்னார்கள். அந்த பெண்மணியால் அதை உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே அல்லாஹ்விடத்திலே நேரடியாக முறையிட்டு அந்த குற்றத்திற்கு உண்டான பரிகாரத்தை அந்த பெண்மணி அடைந்து கொண்டாள் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும் வ இதா கீல அன்ஷுஸு ஃபன்ஷுஸு யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா வல்லாஹு பிமா தஅமலூன கபீர்.
விசுவாசம் கொண்டவர்களே, சபைகளில் அல்லது அவைகளில் சற்று நகர்ந்து இடமளியுங்கள் என்று உங்களிடத்தில் சொல்லப்பட்டால் நீங்கள் வருகின்றவர்களுக்கு இடமளியுங்கள். அதே போன்று அல்லாஹ் உங்களுக்கு இடமளிப்பான். எழுந்திரியுங்கள் என்று சொல்லப்பட்டால் எழுந்து விடுங்கள். உங்களில் இறை நம்பிக்கை கொண்டோரும் கல்வி வழங்க பெற்றோரும் அவர்களுக்கு உண்டான தகுதிகளை அல்லாஹ் உயர்த்துவான். நீங்கள் செய்கின்றவற்றை அல்லாஹ் நன்கறிவான். சபையில் உண்டான ஒழுக்கம். ஒரு சபையில் உட்கார்ந்துருக்கிறோம், அடுத்தடுத்து ஆட்கள் வர்றாங்க. வரக்கூடியவங்களுக்கு அமர்வதற்கு உண்டான ஒரு இடம் இல்லாத போது நாம் நம்முடைய இருப்பை சற்று சுருக்கி கொண்டு வருகின்றவர்களுக்கு ஏதுவான முறையிலே அமர்வதற்குண்டான வழிவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்திலே கொஞ்சம் இடம் தாங்கன்னு கேட்டால் இடம் கொடுங்கள். இருக்கிற பக்கத்தில் உள்ள கேப் இடத்தையும் சேர்த்து அடைச்சிக்கிட்டு வரக்கூடிய ஆட்கள், நீங்கள் லேட்டாக தானே வந்திய, உங்களுக்கு இடம் கொடுக்கன்னு என்ன இருக்குது, முந்தி வந்தவங்க நாங்கள் வசதியாக உட்காந்துக்கிட்டோம், அந்த மாதிரி நீங்கள் இருக்காதீர்கள். யார் சிரமப்படுபவருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் உதவி செய்கிறான். யார் ஒரு முஸ்லிமுடைய குறைகளை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை அல்லாஹ் இம்மை மறுமையிலேயும் மறைக்கிறான். அடியான் தன் சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற வரை அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டே இருக்கிறான் என்று குறிப்பிட்ட செய்திகள் சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அருமையானவர்களே, இடமில்லாமல் சிரமப்பட்டு கொண்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய இருப்பை சுருக்கி கொண்டு அந்த சபையிலே அவர்களுக்கு இடமளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இந்த வசனம் அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற சபைகள் தொடர்பாக அருளப்பெற்றது. எல்லா சபைக்கும் இல்லை, அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற சபையில தான் இப்படி நடந்துக்கிறோம். மற்ற சபைகளுக்கு இது இல்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்கள் இருக்கக்கூடிய சபைகளிலே அங்கே ஒருவர் முன்னோக்கி வருவதை கண்டால் அகலாமல் அமர்ந்திருப்பார்கள். அப்படி இருப்பாங்க. ஒருத்தர் வர்றாரு, இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலையெல்லாம் இருக்காது, அப்படி இருப்பாங்க. அப்போதுதான் ஒருவருக்கொருவர் தாராளமாக இடமளிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக உபதேசித்தான் என்பதை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள்.
இந்த வசனம் வெள்ளிக்கிழமை தினத்திலே அருளப்பெற்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலே இருந்து எழுப்பிவிட்டு அந்த இடத்தில் அமர வேண்டாம், மாறாக நகர்ந்து உட்கார்ந்து மற்றவர்களுக்கு இடமளியுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். முஸ்னத் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலே இருந்து எழுப்பிவிட்டு அந்த இடத்திலே அமர வேண்டாம், மாறாக சற்று நகர்ந்து இடம் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு தாராளமாக இடமளிப்பான் அப்படின்னு சொல்லுங்க. சில இடங்கள்ல பள்ளிவாசல்களில் யாராவது முன்சபையில் போய் உட்கார்ந்துருப்பாங்க, ஜும்மா போன்ற நாட்களில் முன்சபையில் போய் உட்கார்ந்துருப்பாங்க. அதே போல் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற மஜ்லிஸ்களில் முன்னாடி உட்கார்ந்துருப்பாங்க. பிந்தி யாராவது வந்தால் இவர்கள் அப்படியே நகர்ந்து கொண்டு அவர்களுக்கு இடமளிக்க வேண்டும். ஆனால் ஒருவர் முன்கூட்டியே வந்து உட்கார்ந்திருக்கிறார், அவரை எழுப்பி விட்டு அந்த இடத்துல போய் நம்ம உட்காரக்கூடாது. நமக்கு அவர்கள் இடமளிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நாம் அதிகார தோரணையிலே போய் உட்கார்ந்திருக்கக்கூடியவரை எழுப்பி விட்டு விட்டு அந்த இடத்திலே உட்காரவே கூடாது. யார் முந்தி வந்து அமர்ந்தார்களோ அவர்களுக்குத்தான் முன்னுரிமை என்கின்ற செய்தியையும் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. Abu Waqid Auf bin Haris al Laythi ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மஸ்ஜிது நபவி என்ற பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கின்ற போது மூன்று நபர்கள் வருகை புரிகிறார்கள். அப்படி வருகை தந்தவர்களில் இருவர் அல்லாஹுடைய தூதர் அவர்களை நோக்கி வந்தனர். ஒருவர் மட்டும் அப்படியே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். உள்ளே வந்த அந்த இருவரும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வீட்டிலிருந்து அவைக்கு முன்னால் வந்து நின்றார்கள். அவர்களில் ஒருவர் வட்டமாக அந்த அவையிலே இடைவெளி இருப்பதைக் கண்டு அந்த இடைவெளிக்குள்ளே நுழைந்து அமர்ந்து கொண்டார். மற்றொருவர் மக்களுக்கு பின்னால் அமர்ந்து கொண்டார். மூன்றாவது நபர் திரும்பி போய்விட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூவரை பற்றியும் உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று தன் தோழர்களிடம் கேட்கிறார்கள். முதலாம் அவர் அல்லாஹ்விடம் அடைக்கலமானவர். எனவே சபையில் எங்கே இடம் இருக்குதோ அங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டார்.
அதனால் அல்லாஹ்விடம் அவர் அடைக்கலமாகிவிட்டார். அவருக்கு அல்லாஹு தஆலா அடைக்கலம் கொடுத்தான். இரண்டாம், அவர் மக்களை தாண்டி செல்வதற்கு வெட்கப்பட்டார். ஏன் அடுத்த ஆளுக்கு சிரமம் கொடுத்துக்கிட்டு ஒருத்தர் மேல வந்து நம்ம கால் பட்டுன்னு சொன்னா சங்கடமா போயிருமே அப்படின்னு வெட்கப்பட்டார். அல்லாஹும் அவர் விஷயத்திலே அவரை தண்டிக்க வெட்கப்பட்டான். மூன்றாம் அவரோ அலட்சியப்படுத்தினார். என்ன வந்தோம்னா உட்கார்றதுக்கு இடமில்லை, இது என்ன அந்த அளவுக்கு உண்டான சபையா, அப்படி உட்கார்ந்து தேவையில்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த சபையை அலட்சியப்படுத்தினார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டிய அந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் அவையிலே சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது இருவரை அவர்களில் இசைவின்றி பிரிப்பதற்கு அனுமதி இல்லை. ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்க விரும்பினாங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில போய் உட்காரலாம். அவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு பேருக்கு இடையில போய் உட்காரக்கூடாது என்ற செய்தியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலான் மாதத்திலே எப்படி அமல் செய்வதிலேயும் அதிகமாக குர்ஆன் ஓதுவதிலேயும் அதிகமான முறையிலே நின்று வணங்கி வழிபடுவதிலேயும் ஆர்வமாக இருந்தோமோ, அதுபோன்று சதா எல்லா காலமுமே நமக்கும் குர்ஆனுக்கும் மத்தியிலே உண்டான நெருங்கிய தொடர்போடு நாம் வாழ வேண்டும். நம் சந்ததிகளையும் வாழ்வதற்கு வழிவகுத்து கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.